பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகள் நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறியுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பயங்கரவாதிகளின் ஆதாரங்களை கேட்பது பாகிஸ்தானை காப்பாற்றுவதற்கான சூழ்ச்சி என்றார். மக்களவையில் பேசிய அவர், பயங்கரவாதிகள் வைத்திருந்த துப்பாக்கிகள், சாக்லேட்டுகள் பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்டவை என்றும், இதைவிட வேறு என்ன ஆதாரங்கள் வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார். ப சிதம்பரம் பாகிஸ்தானை காப்பாற்ற முயல்கிறாரா என்று கேட்ட அமித் ஷா, பயங்கரவாத பிரச்சினைகளை மன்மோகன் அரசு மென்மையாக கையாண்டதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் பிரதமர்களைப் போல பிரதமர் மோடி அமைதியாக இருக்க மாட்டார் என்ற அமைச்சர் அமித் ஷா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உருவாக நேருதான் காரணம் என்றார். நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ கொலை வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்கள் சரவணன், கிருஷ்ணவேணி தம்பதியை பணியிடை நீக்கம் செய்து தமிழ்நாடு சிறப்பு காவல்படை டிஐஜி விஜயலட்சுமி உத்தரவிட்டுள்ளார். நெல்லையில் காதல் விவகாரத்தில் இளைஞர் கவின் நேற்று முன்தினம் வெட்டி ஆணவ கொலை செய்யப்பட்டார். சுர்ஜித்தின் பெற்றோர்களான எஸ் ஐ தம்பதியினர் தூண்டுதலால் தான் கவின் கொலை செய்யப்பட்டதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக நீதிக்கான இந்த அரசியலையும் போராட்டத்தையும் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். போராடி பெறும் உரிமைகளால் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் நமக்கான இடங்களை உறுதி செய்கிறோம் என்ற அவர், நம் விரல்களைக் கொண்டே நம் கண்களை குத்தும் வித்தை அறிந்தவர்கள் செய்யும் சூழ்ச்சி அரசியலை முறியடிக்க இந்நாளின் வரலாற்று முக்கியத்துவத்தை உரக்கச் சொல்வோம் என தனது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் உள்ள நிலையில் எது வேண்டுமானால் நடக்கலாம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சிபில் ஸ்கோர் பிரச்சினையால் விவசாய கடன்கள் பெற முடியாமல் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக பிரதமர் மோடியிடம் மனு அளித்ததாகவும், அதன் பிறகே சிபில் ஸ்கோர் நடைமுறை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தங்கள் கூட்டணியில் பாஜக உள்ளதாகவும் பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணியில் யார் சேருவார்கள் என அவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமி, தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் உள்ளதால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றார். தேசிய விலங்கான புலிக்கான சர்வதேச தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. புலிகளின் இயற்கை வாழ்விடங்களை பாதுகாக்கவும் உலக அளவில் பாதுகாப்பு முயற்சிகளுக்கு பொதுமக்களின் விழிப்புணர்வையும் ஆதரவையும் அதிகரிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி உலகளவில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெறும் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தாறாக இருந்த புலிகளின் எண்ணிக்கை தற்போது மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. இது ஆண்டுக்கு ஆறு சதவீதம் என்ற அளவில் அதிகரித்து வருகிறது. சர்வதேச புலிகள் தினத்தை முன்னிட்டு மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் புலிகள் பாதுகாப்பில் இந்தியாவின் குறிப்பிடத்தக்க வெற்றியை எடுத்துரைத்துள்ளார்.
ஐம்பத்தெட்டு சரணாலயங்கள் மற்றும் மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு புலிகளுடன் புலிகள் பாதுகாப்பில் இந்தியா உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உருவெடுத்துள்ளதாக தனது சமூக வலைதள பதிவில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலிகள் மற்றும் அவற்றின் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து புதுதில்லி தேசிய வன உயிரின பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையில் நாட்டில் பதினோரு புதிய புலிகள் காப்பகங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சர்வதேச புலிகள் தினத்தில் தமிழ்நாடு பெருமையுடன் கர்ஜிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வன பாதுகாப்பை அதிகரிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு களப்பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நவீன கருவிகள், தொழில்நுட்பங்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்களுடன் வனப்படைகள் மேம்படுத்தப்பட்டு அயல் ஆக்கிரமிப்பு தாவரங்கள் அகற்றி வன ஆரோக்கியம் மேம்படுத்துவதன் மூலம் புலிகளின் வாழ்விடங்கள் புத்துயிர் பெறுகின்றன என கூறியுள்ளார். மேலும் வனம் தொடர்பான குற்றங்களை தடுக்க தமிழ்நாடு வனம் மற்றும் வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவு என்னும் சிறப்பு பிரிவும் தொடங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை பத்து சதவீதம் குறைவாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை இயல்பாக நூற்று பதினைந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் பொழியும் நிலையில் இதுவரை நூற்று நான்கு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழை மட்டுமே பெய்துள்ளது. சென்னை மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட இருபது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது. சென்னையில் இயல்பாக நூற்று அறுபத்து நான்கு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகும் நிலையில் இன்று வரை நூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது.